எப்படித்தான் உணர்த்துவது என்னை உன்னிடம்? தன் வயிற்றில் இருக்கும் பிள்ளையை ஆதரவாய் தடவிக் கொடுக்கும் நிறைமாத கர்ப்பிணி போல எனது அலைபேசியை அடிக்கடி அக்கறையாய் எடுத்து பார்க்கிறேன். இதோ உனது அழைப்பிற்காகவும் குறுஞ்செய்திக்காகவும் சூரிய உதயம் தொடங்கி அஸ்தமனம் வரை காத்திருக்கின்றேன். காத்திருப்போடு வெறுமையும் மனதினை ஆட்கொள்ள ஆர்வம் மட்டும் குறைந்த பாடில்லை. வரும் அழைப்புகளில் எல்லாம் அன்னிச்சையாய் மனம் உன்னையே தேடுகிறது. ஆம், வரும் அழைப்புகளில் எல்லாம் அனிச்சையாய் மனம் உன்னையே தேடுகிறது. எண்களில் அடங்கிடா எனது விடுபட்ட அழைப்புகளையும் சுவாரஸ்யத்தின் ஈரம் தொலைத்த மிஸ்யூக்களையும் தவறவிடாது சேகரித்து வைத்திருக்கும் புலனத்தை நீ எப்போதுதான் கண்ணுறுவாயோ? இதோ நொடிகள் எல்லாம் நிமிடங்களாய் நீண்டுவிட வானில் உச்சம் கொள்ள முயலும் நிலவோ என்னை உச்சு கொட்டி பார்க்கிறது பரிதாபமாய். அத்தனையும் மீறி அரை தூக்கத்தில் அலைபேசியின் ஓசை கேட்டு ஆர்வமாய் எடுத்து அணைத்துக் கொள்கிறேன் செவியோடு உன் குரல் கேட்டிடவே. நீயோ வேலை பளு காரணமாக பேச முடியவில்லை, நாளை பேசலாம் என்கிறாய் அலட்சியமாய். என் மனதினை உனக்கு உணர்த்திடாத விடுபட்ட எனது அழைப்புகளையும் மிஸ்யூக்களையும் எண்ணி பச்சையமிழந்த சருகென உதிர்கிறதேன் உணர்வுகளும் உணர்ச்சிகளும். எப்படித்தான் என்னை உன்னிடம் உணர்த்துவது என்றறியாமல் கடவுளிடம் வரம் கோருகிறேன் நான். என் வலிதனை நீ உணர்வதற்காகவேனும் இதே வேலை பளு எனக்கும் வேண்டுமென. வேறென்னதான் செய்திட முடியும் என்னால்? கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.